ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தம்பி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஆடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து உங்களை வந்து செஞ்சு விட்ருவாங்க. நீங்கள் வந்து ஒரே டெக்னிக்கை எல்லா மேட்சுக்கும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மேட்சுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கை வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மைக்கேல் வாகன் வந்து இப்போ வந்து இங்கிலாந்து கேப்டனான பென் ஸ்டோக்ஸுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கலம் வந்து பயிற்சியாளராக வந்த பிறகு அவங்க ஒரு அதிரடியான டெக்னிக்கை வந்து டெஸ்ட் cricket டில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே டெஸ்ட் cricket அப்படிங்கிறப்ப அவன் வேகத்தில் தான் வந்து ரன்கள் வந்து சேர்ப்பாங்க. ஆனால் இங்கிலாந்து என்ன பண்ணுறாங்கன்னா பேஸ்பால் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக ஆடி ரன்களை வந்து சேர்க்கிறது, ஒரு டெஸ்ட் cricket டை ஓடிஐ cricket மாதிரி வந்து ஆடுறது, இந்த மாதிரி டெக்னிக்கை தான் வந்து ரீசெண்டாக அவங்க வந்து பயன்படுத்தி வந்துட்டுருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் வந்து முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டியிலையும் அந்த மாதிரி தான் வந்து செயல்பட்டாங்க. பட் ரிசல்ட் வந்து முதல் டெஸ்ட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து நம்ம இந்தியாவுக்கு ஃபேவராக வந்துருச்சு. இங்கிலாந்து அணி வந்து தோற்று போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து மைக்கேல் வாகன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, டெக்னிக்கை நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து எல்லா போட்டிக்கும் ஒரே மாதிரி டெக்னிக்கை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்தியா மாதிரி ஒரு அணிக்கு எதிராக வந்து அவங்க மண்ணில் ஆடும் பொழுது நம்ம டெக்னிக்ஸை வந்து மாற்றிக்கிட்டே வந்துருக்கணும். அதுலேயும் ஆரம்பத்தில் virat kohli மாதிரி ஒரு பிளேயர் வந்து நம்ம அவங்க டீமில் இல்லை அப்படி அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆரம்பத்திலே வந்து ஒரு சில போட்டிகளை வந்து ஜெயிச்சு இந்தியாவுக்கு வந்து மேலே அழுத்தத்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கோலிலாம் உள்ளே வந்துட்டார்னா நமக்கு தான் அது வந்து பிரச்சனை. அதே மாதிரி பேஸ்பால் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் cricket டில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரான ஜோ ரூட்டை கூட நீங்கள் வந்து அந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அவரோட யூஸ்வல் ஆட்டத்துக்கு அவரை நீங்கள் வந்து ஆட விட்டுறணும். டெக்னிக்கை வந்து மாற்றுங்க, போட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆடுங்க. அப்படி இல்லைனா இந்திய மண்ணில் இந்தியாவை உங்களால் வந்து வீழ்த்த முடியாது, உங்களை அவங்க செஞ்சு விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி எச்சரிச்சிருக்காரு மைக்கேல் வாகன். நன்றி.